புதுச்சேரி அரசு விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்ககம் சார்பாக தேசிய விளையாட்டு தினம் மற்றும் கேலோ புதுச்சேரி திருநாள் பரிசளிப்பு விழா கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் செப்டம்பர் 29ஆம் தேதி நடைபெற்றது. விழாவிற்கு மாண்புமிகு அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் தலைமை தாங்கினார். மாண்புமிகு சபாநாயகர் செல்வம் அவர்கள் முன்னிலை வகித்தார். துறை செயலாளர் திரு கிருஷ்ணமோகன் உப்பு அவர்கள், சாய் மண்டல தலைவர் கிஷோர் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
இன்றைக்கு நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய விளையாட்டுத் துறையிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி அதற்காக தனியான ஒரு முடிவை எடுத்து கடந்த காலங்களிலே விளையாட்டுத்துறை கல்வித்துறையோடு இணைந்த ஒரு துறையாக இருந்தது. அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அது கல்வித்துறையோடு இணைந்த துறையாக இல்லாமல் இது ஒரு தனி துறையாக உருவாக்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் நம்முடைய பகுதியில் இருக்கின்ற நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்ற வகையிலே திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு அந்த துறையை இன்றைக்கு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலம் என்ற ஒரு தனி துறையாக இன்றைக்கு இந்த துறையானது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் இந்த விளையாட்டுத்துறைக்கு பார்த்தோமேயானால் அதிலே வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கு சம்பளத்திற்கு மட்டும்தான் கடந்த காலங்களிலே நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் நம்முடைய அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு இந்த துறையை தனித்துறையாக உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட அந்த துறைக்கு 30 கோடி ரூபாய் அளவிற்கு நிதிநிலை அறிக்கையிலே நிதியை ஒதுக்கி பல்வேறு நடவடிக்கைகளை இன்றைக்கு நம்முடைய அரசாங்கம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த ஊக்கத்தொகை, அதே போல கிராமப்புறங்களில் இருக்கின்ற அந்த விளையாட்டு மைதானங்களை மேம்படுத்துவதற்கு, இப்படி பல்வேறு நிலைகளிலே நம்முடைய விளையாட்டுத்துறையை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக இத்தகைய நிதி எல்லாம் ஒதுக்கப்பட்டு அது ஒன்றன் பின் ஒன்றாக இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பிள்ளைகள் தேசிய அளவிலே இன்றைக்கு உலக அளவிலே போட்டிகளில் நிறைய போட்டிகளிலே நம்முடைய பிள்ளைகள் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களுக்கு உரிய பயண செலவையும் நம்முடைய அரசாங்கமே வழங்க வேண்டும் என்ற கொள்கை முடிவை அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. பயண செலவு, தங்குவதற்கான செலவு இவற்றையெல்லாம் அரசாங்கமே கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நிறைய நேரத்தில் அவங்க போகும்பொழுது எல்லார்கிட்டையும் போய் நிற்கிற நிலமை ஒரு இருக்குது. அவருக்கு ட்ரெயின் டிக்கெட்டாக இருக்கட்டும், அல்லது ஃப்ளைட் டிக்கெட்டாக இருக்கட்டும், அல்லது அதுக்கு முன்னாடி போய் அங்கே தங்குறதா இருக்கும், சாப்பாட்டு செலவாக இருக்கட்டும், இது மாதிரி நிலையெல்லாம் நம்முடைய விளையாட்டு வீரர்கள் நிறைய கஷ்டங்களை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவற்றையெல்லாம் போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் நம்முடைய அரசாங்கமே நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் தேசிய அளவிலே பங்கெடுத்து அவர்கள் மெடல் அடிச்சிருந்தால் அவர்களுக்குரிய ஊக்கத்தொகை கிட்டத்தட்ட நீண்ட நெடுகாலமாக இன்றைய வரையிலே கொடுக்கப்படாமல் இருக்கின்றது. அந்த ஊக்கத்தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய் அளவிற்கு நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊக்கத்தொகை இன்றளவிலே கொடுக்கப்படாமல் இருக்கின்றது. அது விரைவிலே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய அதிகாரியிடத்திலே நாம் கேட்டிருக்கின்றோம். அதற்கான நடவடிக்கையும் எங்களுடைய துறையானது எடுத்துக்கொண்டிருக்கின்றது. வெகு விரைவாக அந்த ஊக்கத்தொகை சம்பந்தப்பட்ட அந்த விளையாட்டு வீரர்களுக்கே கொடுக்க வேண்டும். ஏன்னா கடந்த காலத்தெல்லாம் அதில் எப்படி இருக்குது, சட்டத்திட்டத்தில் எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த அசோசியேஷனுக்கு கொடுக்கணும்னு இருக்குது. அது மாதிரி இல்லாமல் அது நேரடியாக அந்த விளையாட்டு வீரர்களுக்கே சென்றடைய வேண்டும் அந்த பணமானது என்பதை இந்த அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவாக எடுத்திருக்கின்றது. அதற்கு கொஞ்சம் காலதாமதம் எடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அசோசியேஷனுக்கு தனியாக அது மெயின்டெனன்ஸ் ஃபண்டு தனியாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்படி பல்வேறு நிலைகளிலே இன்றைக்கி நம்முடைய அரசாங்கம் பல்வேறு முடிவுகளை எடுத்து நம்முடைய விளையாட்டுத்துறை மேம்படுத்துவதற்கு அத்தனை நடவடிக்கைகளையும் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் போன மாதம் நம்முடைய மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய மான்சுக் மண்டவியா அவரிடத்திலே நம்முடைய அரசாங்கம் கோரிக்கை வைத்தது. நம்முடைய புதுவை மாநிலத்தில் காரைக்கால் பகுதிக்கும் புதுவை பகுதிக்கும் உரிய அந்த காரைக்கால் இருக்கின்ற அந்த இண்டோர் ஸ்டேடியத்தில் தடகளத்தை மேம்படுத்துவதற்கான நிதி வேண்டும் என்றும், இங்கே புதுவை மாநிலத்தில் ஹாக்கி டர்ஃபு பழுதாகி போய் கிட்டத்தட்ட ரொம்ப ஆண்டுகளாகுது. அதை மேம்படுத்தினா கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய் அளவிற்கு புதிதாக போடணும்னா தேவைப்படுது. அந்த நிதியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மத்திய அரசை அணுகியிருந்தோம். அதை உடனடியாக அதற்கான நிதி விடுவிக்கப்பட்டு இன்றைக்கு அதற்கான பொதுப்பணித்துறையின் மூலமாக அதற்கான ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக அந்த மைதானங்கள் சரி செய்யப்பட்டு வெகு விரைவாக அது பயன்பாட்டிற்கு வருவதற்கு இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சென்ற வாரம் மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் இங்கே வந்த நேரத்தில் அவரிடத்திலே கலந்து ஆலோசனை செய்தோம். நம்முடைய புதுவை மாநிலத்திற்கு ஸ்போர்ட்ஸுக்கென்று எங்களுக்கு தனியான ஒரு சென்ட்ரல் ஆஃப் எக்ஸலன்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை எங்களுக்கு கொடுக்க வேண்டும், அதற்கான உத்தரவை கொடுக்க வேண்டும் என்ற கடிதம் கோரிக்கையானது அவர்களிடையே வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அவர் உத்தரவாதத்தை ஒன்று கொடுத்திருக்கின்றார். புதுவை மாநிலத்திற்கு விளையாட்டை மேம்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு நிதி கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு நிதியை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். உங்களுடைய அரசிடமிருந்து அதற்கான கோரிக்கையை, அதற்கான அந்த அறிக்கையை தாக்கல் செய்து உடனடியாக நீங்கள் மத்திய அரசிற்கு கொடுங்கள், அவற்றை நான் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன் என்ற உத்தரவாதத்தையும் இன்றைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே நல்ல முறையிலே நம்முடைய அது கேலோ இந்தியா திட்டமாக இருந்தாலும் சரி, இல்லது மற்ற மற்ற திட்டங்களிலே இருந்து நிதியை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. அதை இந்த அரசாங்கம் முழுமையாக பெற்று அதை நல்ல முறையிலே செயல்படுத்தி நம்முடைய விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதற்கு இந்த அரசு அனைத்து விதத்திலும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விளையாட்டுகளுக்கும் நம்முடைய பயிற்சியாளர்கள், கோச்சஸ் அவர்களை தேர்வு செய்து அவர்கள் மூலமாக நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கான ஒரு முயற்சியும் இன்றைக்கு எடுத்திருக்கின்றோம். வெகு விரைவாக அத்தனை விஷயங்களும் நமக்கு நல்ல முறையில் நடைபெறுகின்ற பொழுது நம்முடைய விளையாட்டுத்துறையிலே நம்முடைய பிள்ளைகளை சிறந்து விளங்குபவர்களை ஊக்குவிப்பதற்கு ஏதுவாக இந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு நம்முடைய புதுவை மாநிலத்தில் நம்முடைய விளையாட்டுத்துறையிலே சிறந்து விளங்குபவர்களுக்கு கல்வியிலே வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இப்படி கல்வியிலே வேலை வாய்ப்பை கொடுக்கின்ற நம்முடைய அரசு இன்றைக்கு ஒரு நல்ல முறையிலே விளையாட்டு வீரர்களுக்கென்று ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அத்தகைய வகையிலே இந்த அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாம் கேட்கின்ற பொழுது கேட்கின்ற நிதியை உடனடியாக கொடுத்து அதை அமுல்படுத்துவதற்கு நமக்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே உங்கள் சார்பாக, என் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
மேஜர் தியான் சந்த் அவர்களுடைய புகழை உச்சரிக்கும் தினமாக 1928, 1932, 1936 ஆகிய 3 ஒலிம்பிக் போட்டிகளிலே இந்தியாவுக்கான ஹாக்கி விளையாட்டிலே தனது பங்கை ஃபீல்டிங்கை செலுத்தி அதில் தங்கம் பதக்கங்களை பெற்று தந்தவர் மேஜர் தியான் சந்த். அவருடைய பிறந்த தினத்தை தான் இன்றைக்கி நம்ம தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அதற்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ் அமைச்சர்கள் இருக்கின்ற விளையாட்டு மற்றும் நலன்துறை அமைச்சர் மன்சுக் மண்டியா அவர்கள் புதுச்சேரி மாநிலத்திலே இந்த விளையாட்டு தினத்தை சிறப்பான முறையிலே கொண்டாடுங்கள் என்று அனுமதி தந்து அதற்காக பெரும்பகுதி நிதி ஒதுக்கி இன்றைக்கு சிறந்த முறையிலே இந்த விழாவை எடுக்கச் சொல்லி விளையாட்டு வீரர்களை பதக்கங்களை பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்ல இந்த தினத்தை நல்ல முறையில் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு புதுச்சேரி மாணவர்கள் எதற்கும் சளைத்தவர்கள் என்ற நோக்கத்திலே எந்த விளையாட்டாக இருந்தாலும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட விளையாட்டை சொல்லி இதிலே இவர்கள் சாதனை படைத்தார்கள் என்று சொல்வது போல் அல்லாமல் ஒரு குறிப்பிட்ட விளையாட்டு தான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருந்தது. அது போன்ற சங்கத்துக்கெல்லாம் நான் தலைவராக இருந்தேன். ஒரு அட்டையாப்பட்டையான ஒரு விளையாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சங்கத்துக்கு தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலம் நான் தலைவராக இருந்தேன். அந்த விளையாட்டில் இருந்தவங்க தான் தொடர்ந்து வேலை வாய்ப்பில் எல்லாம் போய்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதெல்லாம் மாற்றப்பட்டு விட்டது. எந்த துறையாக எந்த விளையாட்டாக இருந்தாலும் அந்த விளையாட்டிலே புதுச்சேரி மாணவர்கள் தங்களுடைய திறனை வெளிப்படுத்தி அதிலே தங்க மெடல் பெறுகின்ற அளவிற்கு இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய மாண்புமிகு மக்கள் முதல்வர் தலைமையிலான அரசு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கே இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளோட பல்வேறு விளையாட்டு வீரர்களை பார்க்குறேன். எதற்கு அப்படி வரிசையாக பார்க்குறேன். அவங்க மெடல் அடிச்சுன்னு வந்தாங்கன்னா நேராக முதலமைச்சர் ரூம்லேயும் நம்முடைய உள்துறை அமைச்சர் ரூம்லேயும் போயிடுவாங்க. அவ்வளோ மெடல் அடிச்சிருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா அவ்வளோ மெடல் அடிச்சு வந்திருக்காங்க. ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து கொண்டு அவ்வளோ மெடல்லாம் அடிச்சு வந்திருக்காங்க. புதுச்சேரி மாநிலத்துக்கு மிக மிக இந்த விளையாட்டுத்துறையில் மற்ற மாநிலம் ஒப்பிடும்போது புதுச்சேரி மாநிலம் மிக சிறந்த அளவில் வளர்ந்து கொண்டு வருகிறது. ஆக இது போன்று ஒரு தினத்தை மேஜர் தியான் சந்த் அவர்களுடைய தினத்தை இன்றைக்கு நமக்கு வாய்ப்பு தந்த அத்தனை நல்லுங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவில் கலந்துள்ள மிகுந்த மகிழ்ச்சி. விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கின்ற ஒரு விழா, மாணவர்களை விளையாட்டில் ஈடுபட செய்கின்ற ஒரு விழா. பொதுவாக உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வோம், இதெல்லாம் இருக்கணும்னு சொன்னால் விளையாட்டு உடற்பயிற்சி மிக அவசியமான ஒன்று. இது சின்ன வயசுலேயே பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் நம்ம சொல்லிக் கொடுத்துட்டே இருப்போம். விளையாட்டுக்கென்று ஒரு தனி பிரிவு வகுப்புகள் நடத்தப்படுவது வழக்கம். எல்லா பள்ளிகளிலும் விளையாட்டு திடல் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று. நகரத்தில் சில பள்ளிக்கூடத்தில் விளையாட்டு திடல் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு கூட இப்போ நம்ம உப்பளம் விளையாட்டு திடல் மற்றும் நம்முடைய அண்ணா திடல் இவற்றை பயன்படுத்திக் கொள்வதற்கு சரி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த திடல்களெல்லாம் புதுப்பித்து வருகின்றோம். இப்போ விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க வேண்டியது அரசுடைய மிக முக்கியமான கடமையும் கூட. இப்போ எத்தனையோ சங்கங்கள் இருக்குது, விளையாட்டு சங்கங்கள் எத்தனையோ இருக்கின்றது. எல்லா விளையாட்டுகளுக்கும் ஒவ்வொரு தனி சங்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விளையாட்டுக்கும் எத்தனையோ சங்கங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அத்தனை சங்கங்களும் போட்டி போட்டுக்கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை பல மாநிலங்களுக்கு பல நாடுகளுக்கு அவர்கள் போட்டியில் பங்கு கொள்வதற்கு அனுப்பி வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அப்படி அனுப்பும்பொழுது அவங்களுக்கு ஏதோ உதவி கிடைக்கிறதுனா இல்லை, அவங்களால் அனுப்ப முடியுதா அப்படின்னு பார்த்தா சிரமம்.
இப்போது நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் சொன்னது மாதிரி நிறைய நிதி உதவி கொடுத்து அனுப்புகிறோம். இருந்தாலும் அவர்கள் அதனை பெறுவதற்கு கொஞ்சம் சிரமம் இருக்குது. யார்கிட்டையும் போய் கேட்குறாங்க, போகிறாங்க, வராங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அது இல்லாமல் நம்முடைய துறையே அந்தந்த சங்கங்களுக்கும் ஒரு சங்கங்கள் அனுப்பும் பொழுது அது நம்முடைய துறைக்கு அணுகி அதன் மூலமாக நிதி அவர்களுக்கு கொடுத்து எந்த சிரமமும் இல்லாமல் பிள்ளைகள் அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு மிக முக்கிய எண்ணமாகும். அதுக்கு நிதி ஒதுக்கி கொடுக்கப்படும். அதற்கு நிதி ஒதுக்கி கொடுக்கப்படும். நிதி இப்போ நிறைய கொடுத்துருக்குறோம். இப்போ கூட ஏறக்குறைய அந்த ஊக்க பரிசு, அந்த பதக்கம் பெற்றவர்களுக்கு பரிசில் வழங்குவதற்கான நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் அந்த பிள்ளைகளுக்கு இன்னும் சேரலை அப்படின்றது ஒரு பெரிய குறை. அதனையும் விரைவில் சரி செய்து அந்த உதவித்தொகை கிடைப்பதற்கு துறை ஆவணம் செய்யும் என்று நான் நம்புகின்றேன். விரைவில் கொடுப்பாங்க, ஏன்னா அதுக்கு நிதி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. மேலும் நம்முடைய விளையாட்டு வீரர்கள் விளையாடுவதற்குரிய திடல்களை சரி செய்ய வேண்டும் புதுச்சேரியில் அப்படின்றது ஒரு குறை. கிராமங்களில் விளையாட்டு திடல் மிக அவசியமான ஒன்று. ஏன்னா வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க கிரிக்கெட் அடிப்பாங்க, வேறு வாலிபால் போட்டு அவங்களே போட்டுக்குவாங்க, விளையாடுவாங்க. ஆனால் அதுக்கேற்றவாறு இப்போ நம்ம நிறைய பள்ளி திடல்களை சரி செய்து வருகின்றோம். இன்டோர் கேம் அது மாதிரி ஒரு சில இடத்துல நம்ம இப்போ பாகூரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டேடியம், இன்டோர் ஸ்டேடியம் கட்டியிருக்கிறோம். வேறு பல இடங்களில் தனியார் அந்த மாதிரி இன்டோர் ஸ்டேடியம் மாதிரி அமைச்சு இப்போ ஷட்டில் போன்ற விளையாட்டெலாம் அவங்க நிறைய கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஆர்வத்தை குறையாத அளவிற்கு இது போன்ற விளையாட்டுகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பது மிக அவசியமான ஒன்று. எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கின்றது, நகராட்சி சொந்தமான இடங்கள், நம்முடைய பஞ்சாயத்திற்கு கொம்யூன் பஞ்சாயத்து சொந்தமான இடங்கள்லாம் இருந்தால் அதனெல்லாம் பயன்படுத்திக் கொள்வதற்காக நிதி ஒதுக்கி அங்கே திடல்கள் அமைக்கும் பொழுது அந்தந்த பகுதியை சார்ந்த பிள்ளைகள் அங்கங்கேயே விளையாடுவதற்கு ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு ஏற்படும். அந்த விளையாட்டினை ஊக்குவிப்பதற்கு துறை என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க முடியுமோ அத்தனை எடுக்கும் என்பதை நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கு என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அந்த உதவிகளை அரசு செய்யும். நம்முடைய அரசுக்கும் நல்லா தெரியும், கல்விக்கு பிள்ளைகளுக்கு உரிய உதவிகளை எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கும். கல்விக்கான உதவிகளை எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கும். இப்போ கூட இன்றைக்கி கூட நம்முடைய நிதித்துறை செயலர், துணை செயலர் சொன்னாங்க, 2022, 23, 23, 24, 24, 25 நம்முடைய பிள்ளைகளுக்கான காமராஜருடைய கல்வி உதவித்தொகை அந்த திட்டம், அந்த நிதி கொடுக்காமல் இருந்து 3 ஆண்டுகள் தொடர்ந்து கொடுக்காமல் இருக்குது அப்படின்ற ஒரு குறை, பெற்றோரும் சிரமத்தில் இருக்காங்க, இந்த நிதி கிடைக்கின்ற ஒரு வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்தித்தாளில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க இருந்து. அதுக்கான அந்த 3 ஆண்டுகளுக்கான கல்வி உதவித்தொகைக்கான அந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இப்போ உடனே விரைவிலே அது அந்த பிள்ளைகளுக்கு சென்றடையும். அந்த கோப்புகள் விரைவிலேயே சரி செய்யப்பட்டு கோப்புகள் அதுக்குரிய அந்த நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் அந்த திட்டத்தினுடைய நிதி நம்முடைய பிள்ளைகளுக்கு விரைவில் கிடைக்கும் என்பதையும், அடுத்து லேப்டாப் ஒரு பெரிய குறை, அது கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். அந்த லேப்டாப்பும் டெண்டர் வச்சுட்டாங்க. இப்போ விரைவிலேயே அந்த லேப்டாப்பும் டெண்டர் முடிந்த உடனேயே பிள்ளைகளுக்கு அந்த நாங்கள் அறிவித்தது 2 ஆண்டுகளுக்கு கொடுக்கப்படாமல் இருந்த ஆண்டுகள் சரி, இப்பொழுது வருகின்ற ஆண்டுகளுக்கும் கொடுக்கப்படும் சொல்லியிருந்தேன். அதையும் அந்த லேப்டாப்பும் விரைவிலேயே கொடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்து, இந்த ரெண்டும் ஒரு பெரிய குறையாக இருந்தது, பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய குறையாக இருந்தது. அது இந்த இரண்டும் விரைவிலேயே பிள்ளைகளுக்கு சென்றடையும் என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தின் சிறந்த ஒரு கல்வி சிறந்த மாநிலமாக திகழ வேண்டும். விளையாட்டில் சிறந்த பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் பல பதக்கங்களை பெற்று வர வேண்டும். அதற்கு அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். இப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வெளிநாடுகளுக்கு சென்று பதக்கம் வாங்கிட்டு வராங்க, ஆசிய நாடுகளுக்கு அந்த போட்டியில் கலந்து பதக்கம் வாங்கிட்டு வராங்க, பல மாநிலங்களுக்கு சென்று பதக்கம் வாங்கிட்டு வராங்க. தினமும் பார்க்குறோம், தினமும் சந்திக்கிறோம் இந்த பிள்ளைகள்லாம். உண்மையிலே பெரிய இதுதான். அது மாதிரி ஒரு சின்ன மாநிலம் தான் அவ்வளோ நிறைய பதக்கங்களை பெற்று 2ஆம் இடம் முதலிடம் இதெல்லாம் பெற்று வருவது என்பது அவ்வளோ எளிதானது நல்ல. நிறைய இந்த பிள்ளைங்க ஸ்கேட்டிங்கெல்லாம் இப்போ நிறைய பார்க்குறேன். அந்த பிள்ளைகளுக்குரிய வசதிகள் வாய்ப்பெல்லாம் செய்து கொடுக்கணுன்றது அரசுடைய எண்ணம், செய்து கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். இன்னும் அந்த சின்ன சின்ன போட்டி இருக்குது, அசோசியேஷன் சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்குள்ள சின்ன சின்ன போட்டி இருந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி போட்டியாளர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அந்த பிள்ளைகளுக்கு அந்த விளையாட்டில் ஆர்வம் உள்ளதற்கு அவர்களுக்கு அந்த பயிற்சி கொடுப்பதற்கு நீங்கள் முழு மூச்சாக ஈடுபட வேண்டும் என்று பயிற்சியாளர்களை கேட்டுக்கொள்கின்றேன். நல்ல பயிற்சி கொடுத்தா இன்னும் நல்ல பெரிய அளவு பதக்கங்கள் நம்முடைய பிள்ளைகள் பெற்று வருவார்கள் என்பது உறுதி. இந்த அரசானது எப்பொழுதும் கல்வி இவற்றையெல்லாம் சிறந்த முறையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு அளிக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். அதனை எப்பொழுதும் தொடர்ந்து செயல்படுத்தி வருவோம், எல்லா திட்டங்களையும் தொடர்ந்து செயல்படுத்தி வரும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு அனைவருக்கும் வாழ்த்தினை கூறிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.